Welcome to Jafa Creations. இன்றைக்கி நான்வெஜ்ஜே மிஞ்சுற அளவுக்கு ஜாக் ஃப்ரூட் சீட்ஸை வச்சு மசாலா ஃப்ரை தான் செய்ய போகிறோம். அதுக்கு அந்த சீட்ஸில் உள்ள வெள்ளைத்தோலெல்லாம் எடுத்துடலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்கிற சீட்ஸ், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்துடுச்சு. இப்போது இந்த தோலையும் எடுத்துடலாம். இந்த தோலை எடுத்துகிட்டு செய்யும்போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, நாலு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். மசாலா நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சீட்ஸை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. இறக்குற சமயத்தில் அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது சுவையான jackfruit seeds masala fry ready ஆயிடுச்சு. இது இறால் ஃப்ரை மாதிரியே சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.